பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்தார். எல்லோருடைய பியூஸும் அவர் கையில். தமிழ்நாட்டு திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற திரைப்படங்களுக்கெல்லாம் கூட்டம் குறைந்து விட்டதாம். ஏன்னா அதிமுகவில் அவ்வளவு பெரிய கிளைமேக்ஸ், த்ரில்லர், எதிர்பாராத திருப்பங்கள் இதெல்லாம் நடந்துருச்சு. அதை பற்றி பார்க்கலாம். இந்த கூட்டணி வெற்றி பெறுமா அதிமுக? இதில் என்னென்ன இடர்பாடுகள் இருந்தன, எல்லாவற்றையும் நிமிஷ நேரத்திலே பாரதிய ஜனதா கட்சி கையாண்டு விட்டதென்றால் அதிமுக எந்த அளவிற்கு மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் நமக்கு விளக்குகின்ற அர்த்தம். சரி, டிடிவி தினகரன் நேற்று வரை எடப்பாடியை அரசியல் ரீதியாக ஒழித்து கட்டுவதே என்னுடைய குறிக்கோள்னு சொல்லிட்டு இருந்தார். எடப்பாடியெல்லாம் ஒரு தலைவராங்க, எடப்பாடியெல்லாம் ஒரு அரசியல்வாதியா, அவரை போய் நான் தலைவராக ஏற்றுக்கிற முடியுமா, அவரை போய் நான் முதல்வராக ஏற்றுக்கிற முடியுமா என்றெல்லாம் சொன்ன தினகரன் தான் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு உள்ளே போய் கூட்டணிக்கு ஓகே பண்ணிட்டாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் என்னன்னு நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அதே போல எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் என்னவென்று தெரியும். எடப்பாடி ஆல்ரெடி அவங்களுடைய கஸ்டடியில் இருக்கார். எடப்பாடி அவங்களுடைய கஸ்டடியில் இருக்காரு. சசிகலா ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டுக்காவல், தர தொடச்சிக்கிட்டு கதவு நிலையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். சசிகலா house arrest. டிடிவியை கிட்னாப் பண்ணிக்கிட்டு வந்துட்டானுங்க. டிடிவியை பிளாக்மெயில் செய்து, கிட்னாப் செய்து, ஹைஜாக் செய்து எதவா ஏதாவது ஒன்றத்தை வச்சுக்கிறோங்க. நம்ம கிட்னாப்னு தான் போட்டிருக்கான். ஆகவே டிடிவிக்கு கிட்னாப்பு. நம்ம ஓபிஎஸ் அவர்களுக்கு அவர் ஏழு கடல் தாண்டி நாலு மலை தாண்டி ஏதோ ஒரு குகையில் தியானம் பண்ணி கொண்டிருக்கலாம், அப்படித்தான் தெரியுது. ஆள் அட்ரஸே காணோம். அதனால் பொறுத்து பொறுத்து பார்த்தார் வைத்தியலிங்கம், எஸ்கேப், அப்படியே தப்பிச்சார். நேராக போய் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் சேர்ந்து விட்டார். மரியாதையாவது மிஞ்சியது, அவ்வளவுதான். ஒரத்த நாட்டில் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வைத்தியலிங்கம் அவர்கள். இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி அவர் போய் சேர்ந்துட்டார். அதே சமயம் வி எஸ் பாபு என்று ஒருத்தர் தாவேக்காவில் சேர்ந்திருக்கார், தெரியுமா உங்களுக்கு? வி எஸ் பாபு அதெல்லாம் திமுகவுடைய கண்டுபிடிப்பியா. வில்லிவாக்கம் தொகுதியில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார். அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. அவரெல்லாம் கொடுத்து வாங்குறது கந்தி கந்து வெட்டி. அந்த ஏரியாவில் பெரிய பசங்களை வச்சு நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கொடுக்கல் வாங்கல். ஆனால் நல்ல மனுஷன், எனக்கு அரசியல் தெரியாதுங்கன்றவர். நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன். வி எஸ் பாபு இப்போ தாவேக்காவில் போய் சேர்ந்துட்டாரு. சரி, அது ஒரு பக்கம். தவெக நிலைமை என்ன என்பது தவெகவை படைத்த ஆண்டவனுக்கே தெரியாத, இது கட்சியை ஆரம்பித்த விஜய்க்கும் தெரியாது. சரி, இங்கே எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நடந்துருச்சு. என்ன, யாருமே மூச்சு விடலை. டிடிவி ஓடி வந்து ஒட்டி கொண்டார். ஓபிஎஸ்னுடைய நிலை என்னன்னே தெரியல. இதற்கெல்லாம் சூத்திரதாரியாக இருந்த, இவர்களுக்கெல்லாம் தைரியம் கொடுத்து கொண்டிருந்த அண்ணாமலை தான் இப்பொழுது அப்ஸ்காண்ட். அண்ணாமலைக்கு அரோகரான்னு போட்டாங்க. அண்ணாமலையை நம்பிக்கொண்டிருந்தார்கள் டிடிவி, நம்ம ஓபிஎஸ் உட்பட அனைவரும். அவர் ஏதாவது ஒரு மூவ் பண்ணுவார், எடுத்து வைப்பார், அதிமுக பாஜக கூட்டணியை நடைபெற விடாமல் செய்வார், அதை சேர விடாம விடாமல் செய்வார்னு சொல்லி இவங்கெல்லாம் ஒரு ஒரு திட்டத்தில் ஒரு ஃபார்முலாவில் இருந்தாங்க. அண்ணாமலை வந்து சீமான் அவங்க அவங்களையெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து ஒரு கூட்டணியை அமைப்பார், எப்படியும் அதிமுகவை தோற்கடித்து விடலாம், எடப்பாடி இந்த தடவையும் ஒரு தோல்வியை சந்தித்து விட்டால் கட்சியிலிருந்து அவரை அப்புறப்படுத்தி விடுவார்கள், கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி விடலாம், கட்சிக்குள் புரட்சியை ஏற்படுத்தி எடப்பாடிக்கும் வெற்றிக்கும் வெகு தூரம், பத்து தோல்வி எடப்பாடி, பதினோராவது தோல்வியும் சந்தித்து விட்டார், இனி கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் எடப்பாடி இருக்கக்கூடாது என்று என்று என்ற என்ற ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த தடவை நாம் தோல்வியை சந்தித்தாலும் எடப்பாடி தோற்க வேண்டும் என்ற ஒரு ஃபார்முலாவில் இவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அதுதான் உண்மை. அதற்கு ஆணிவேராக இருந்தது, அது அதனுடைய வியூக வகுப்பாளராக இருந்தது அண்ணாமலை. இப்பொழுது அண்ணாமலை ஓரங்கட்டப்பட்டு விட்டார். இவர்களைப் போலவே என்ன சொல்லி மிரட்டினார்கள் என்று தெரியாத அண்ணாமலை கப்சுப் வாயை பொத்தி கொண்டு கதவை அடைத்து கொண்டு தனி ரூமுக்குள்ள கதறிக்கிட்டு இருக்காராம் அண்ணாமலை அவர்கள். ஆகவே இந்த அதிமுகவுடைய இந்த கூட்டணி அமைப்பு என்பது வெற்றியை நோக்கி போகிறதா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயம் அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களுடைய பிழைப்பிலே மண்ணை போட்டுவிட்டது. வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவுதான். டிடிவி எல்லாம் வாங்கின வாக்கு என்பது எடப்பாடி எதிர்த்து வாங்கின வாக்கு, எடப்பாடியை எதிர்த்து வாங்கிய வாக்கு தான். எடப்பாடியை பிடிக்காதவர்கள் போட்ட வாக்கு வாக்குகள் தான் இங்கே. ஆகவே அந்த வாக்குகளில் பாதியாவது இப்பொழுது திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் தவெக தனியாக போட்டியிடுமா அல்லது தவெக இந்த தேர்தலிலே போட்டியிடுமா? நடிகர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த அளவிற்கு விஜயினுடைய எதிர்காலத்தை கையிலே பிடித்து ஒரு நியூட்ரலைஸ் பண்ணி ஒரு ஃப்ரோசன் ஸ்டேட்டஸுக்கு கொண்டு வந்துட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ஒரு ஆப்ஷன்? நீங்கள் போய் படம் நடிங்க. தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்றால் ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணுங்க. எப்படி தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று எழுதி கொடுங்கள், ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணுங்க, படம் நடிங்க, எந்த படம் வேணாலும் எப்படி வேணாலும் நடிங்க, ரிலீஸ் பண்ணிக்கிறங்க, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம், ஆனால் தேர்தலில் போட்டியிடாதீங்க. இதுதான் அவருக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரே கண்டிஷன். இல்லாட்டினா எங்களை ஆதரிங்க. இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கொண்டால் அவர் படம் நடிக்கலாம், இன்னும் பல படம் படங்கள் நடிக்கலாம். ஒருவேளை விஜய் நினைக்கலாம், இன்னும் ஒரு ஐந்து வருடம் கழித்து கூட நம்ம வரலாம், இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து கூட நாம் படங்களை நடித்து முடித்து விட்டு அதன் பிறகு வந்தால் என்னன்னு கூட இப்போ நமக்கு ஒரு பெரிய அனுதாப அலை இருக்குது. இந்த அனுதாப அலை அலையை வைத்துக்கொண்டு நிறைய படங்களை நடித்து பெரிய அளவில் பொருளை ஈட்டி விடலாம், பல கோடிகளை அள்ளி விடலாம், அதன் பிறகு நம்ம அரசியலில் ஒரு கை பார்க்கலாம்னு சொல்லி அவர் நினைக்கலாம். ஆகவே எல்லாவற்றுக்குமே வாய்ப்பு இருக்கிறது. இது ஒன்று. இப்பொழுது அண்ணாமலையினுடைய எதிர்காலம்தான் முடங்கி போய்விட்டது. அண்ணாமலை என்ன செய்ய போகிறார்? தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அது இதுன்னு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாமலையால் நிச்சயமாக தான் இல்லாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை அவரால் ஜீரணிக்க முடியாது. அப்படியெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று விடுமா என்றால் நமக்கு அது அந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா ஸ்டாலின் மேல் மிகப்பெரிய அதிருப்தி எல்லாம் இல்லை. ஜெயலலிதா அளவிற்கு எந்த சர்வாதிகாரத்தையும் பண் செய்யவில்லை. அவர் மாணவர்களோடு இன்ட்ராக்ட் பண்றாரு, பெண்களோடு சிறுவர்களோடு எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்றாரு. பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா வந்துகிட்டு இருக்கு. இலவச பஸ் வசதி இருக்கு. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அவர் மாதம் மாதம் மாதமும் ஆயிரம் ரூபாய் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இவ்வளவையும் தாண்டி எடப்பாடி கொடுக்கின்ற வாக்குறுதியை நம்பி மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா? அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த இடத்திலும் எடப்பாடி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று எடப்பாடியினுடைய வேட்பாளர்களுக்கு எதிராக டிடிவி வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல டிடிவியினுடைய ஒரு வேட்பாளர் கூட வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்று கவனமாக இருப்பதிலே எடப்பாடியும் கவனமாக இருப்பார். அதே போல பாஜக வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்கின்ற அளவிற்கு அதிமுகவினர், அதிமுக கட்சி வாக்குகள் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. சரி, அவங்க நம்மளை பயமுறுத்திட்டாங்க, கூட்டணிகளை வச்சு பண்றாங்க, ரைட், ஆனால் ஓட்டு போடாதீங்க. மறைமுக உத்தரவிட்டால் பாரதிய ஜனதா பூரா காலி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அவர்கள் ஓட்டு போடாமல் பாரதிய ஜனதாவை நட்டாற்றிலே கைவிடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
டிடிவி தொகுதிகளில் டிடிவி கட்சி போட்டியிடுகிற தொகுதிகளில் வந்து அதிமுக பிரச்சாரம் பண்ணுமா? அதிமுக தொண்டர்கள் பிரச்சாரம் செய்வார்களா? எடப்பாடி வருவாரா என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விகள். பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு போடுவார்களா என்பதும் மில்லியன் டாலர் கேள்விதான். ஆகவே இது கிட்னாப் பண்ணது, ஹைஜாக் பண்ணது, ஓடி ஒளிந்தது, எஸ்கேப் ஆகியது, வீட்டுக்காவல், இதெல்லாம் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு மசாலா திரைப்படமாகத்தான் நமக்கு தெரிகிறது. பார்க்கலாம் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை எடப்பாடி கொடுக்கிறார். இந்த வாக்குறுதிகளை மக்கள், தமிழக மக்கள் நம்பி வாக்களிப்பார்களா? அதே சமயம் வாக்கு திருட்டு என்ற மிகப்பெரிய இழிவான முத்திரையை குத்தி கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திற்குள்ளே வந்தால் அதிமுகவை காலி செய்து அவர்கள் வந்து விடுவார்கள், அவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவார்கள், அஇஅதிமுகவை விழுங்கி விடுவார்கள் என்ற பயமும் சிறுபான்மையின மக்களுக்கு வலுவாக இருக்கிறது. சிறுபான்மை மக்கள், தலித்துக்கள், இதுதான் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் சக்தி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.